நவம்பரில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை கொல்ல ஈரான் தீவிரமாக திட்டமிட்டு வருவதாக அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படை பரபரப்பு தகவலை தெரிவித்துள்ளது. சமீபத்தில் தாமஸ் க்ரூக்ஸ் என்ற இளைஞர் டொனால்ட் ட்ரம்ப்பை படுகொலை செய்ய முயன்ற நிலையில் நல்வாய்ப்பாக அவர் உயிர் பிழைத்தார். இந்நிலையில் இச்சம்பவம் நிகழ்வதற்கு சில வாரங்களுக்கு முன்பாக ட்ரம்ப்பை ஈரான் கொல்ல சதித்திட்டம் தீட்டுவதாக அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படைக்கு தகவல் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இவ்விரு சம்பவங்களுக்கும் தொடர்பில்லை என அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். ஈரானின் ராணுவ ஜெனரல் காசிம் சுலைமானியை இரண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்கா ட்ரோன் தாக்குதல் மூலம் படுகொலை செய்தது. இந்நிலையில் அப்போது அமெரிக்க அதிபராக இருந்தவர் ட்ரம்ப். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்க ஈரான் நீண்ட காலமாக திட்டமிட்டு வரும் நிலையில் வரும் வாரங்களில் ட்ரம்ப்பை கொல்ல முயற்சிகள் நடக்கலாம் என்று அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஈரான் முற்றிலுமாக மறுத்துள்ளது. மேலும் ட்ரம்ப் ஒரு குற்றவாளி, அவர் சுலைமானியை படுகொலை செய்ய உத்தரவிட்டதற்காக நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ள ஈரான் தாங்கள் சட்ட பாதையையே தேர்ந்தெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.